youtube நேரலையில் மக்கள் அதிகமாக வணக்கம்பா, யாருப்பா வந்திருக்கீங்க? Welcome welcome. இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, youtube நேரலையில் மக்கள் அதிகமாக கவனிப்பது கவர்ச்சியா அல்லது கருத்தா? இதுதான் டாபிக் இன்றைக்கி. நிறைய பேர் வந்து நிறைய லைவ் போகிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, தலைவரே நான் வந்து அந்த லைவுக்கு போகிறேன், அது என்னது இந்திக்காரங்க லைவ், இந்திக்காரங்க லைவுக்கு போகிறேன், நான் இந்திக்காரங்க லைவுக்கு போகிறேன் அப்படின்றாங்க. ஸோ அதனால் மக்கள் அதிகமாக விரும்புகிறது கவர்ச்சியா அல்லது கருத்தா? இதுதான் இன்றைக்கி டாப்பிக்கு. உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj. நம்ம லைவில் இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னா, மக்கள் அதிகமாக விரும்புவது கவர்ச்சியா அல்லது கருத்தா? youtube நேரலையில் நேரலையில் மக்கள் அதிகமாக ரசிப்பது கவர்ச்சியையா அல்லது கருத்தையா? இதுதான் வந்து டாபிக் இன்றைக்கி. உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்பது மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. இது உங்கள் chennai varatharaj. ஒரு லைக்கை போட்டது யாருன்னு தெரியல, போட்டுட்டு கட கடகடன்னு வெளியே ஓடிட்டாங்களே, என்ன வகை இருக்கும்?
வணக்கம் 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 நண்பர்களே, இது உங்கள் chennai varatharaj. நம்ம லைவில் இன்றைக்கி ஒரு டாபிக் வச்சுருக்கோம். ஸோ என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தா, நேற்று வச்ச அந்த டாபிக் தான் இன்றைக்கும். சரி, நேற்று என்ன அப்படின்னா, நேற்று வந்து ஒரு டாபிக் வச்சோம். அந்த டாபிக் வந்து நேற்று வந்து லைவ் போட முடியல. என்ன காரணம் அப்படின்னா, நான் வீட்டுக்கு வந்து பன்னெண்டு மணி நைட்டு. ஸோ அதனால் வந்து லைவ் போட முடியல. ஸோ அந்த அதே டாப்பிக்கு இன்றைக்கி போட்டிருக்கோம். ஆனால் இனி என்ன என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் யூடியூப் நேர நேரலையில் அதிகமாக விரும்புவது கவர்ச்சியையா அல்லது கருத்தையா? இதுதான் வந்து டாபிக்கு. உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் சென்னை வரதராஜ். நம்ம லைவில் செவன் தேர்ட்டி லைவ். இன்றைக்கி சண்டே அப்படின்றதால செவன் தேர்ட்டியில் லைவ் போட்டிருக்கோம். ஸோ உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் சென்னை வரதராஜ். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெக்கம், மண் மாலை மயக்கம், பொன் மாலை மயக்கம். ராஜாவின் பா ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெக்கம், பொன் மாலை மயக்கம், பொன் மாலை மயக்கம். ராணியின் மகமே ரசிப்பதில் சுகமே, ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, நிலவினை எடுத்து நிழலென உடுத்து ராஜாவின். வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறேன். chennai varatharaj. நம்ம லைவில் இன்னைக்கு என்ன டாபிக் பார்த்தீங்கன்னா, யூடியூப் நேரலையில் அதிகம் ரசிகர்கள் விரும்புவது கவர்ச்சியா அல்லது கருத்தா? இதுதான் இன்னைக்கு டாப்பிக்கு. முகேஷ் லைக் போட்டாச்சு. வாங்க Murthy bro, welcome welcome. Super super Murthy bro. நீங்கள் என்ன டாபிக் பார்த்தீங்கன்னா மூர்த்தி ப்ரோ, நம்ம யூடியூப் நேரலையில் நண்ப ரசிகர்கள் அதிகமாக விரும்புவது கவர்ச்சியையா அல்லது கருத்தையா? இதுதான் டாப்பிக்கு. உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. எனக்கு தெரிஞ்சு எனக்கும் நானும் அதுதான் நினைக்கிறேன், கவர்ச்சியை தான் நிறைய விரும்புகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன் யூடியூப் நேரலையில். ஸோ ஏன் என்ன காரணம் அப்படின்னா, கவர்ச்சியாக எந்த ஒரு விஷயம் போட்டாலும் வந்து அந்த இடத்துல வந்து லைக்குங்க அள்ளுது கூடுது, ஐநூறு லைக், அறுநூறு லைக், எழுநூறு லைக்குன்னு போகுது. என்ன காரணம் அப்படின்ட்டு உள்ளே போய் பார்த்தோம்னா எல்லாமே வந்து கவர்ச்சி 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 கான்செப்ட், சரிங்களா? கவர்ச்சியை வச்சு கான்செப்ட் பண்ணுறாங்க. கான்செப்டை வச்சு கவர்ச்சி பண்ணுறத விட ஒரு கவர்ச்சியை காட்டி எல்லாரும் இருக்கிறாங்க. ஸோ அது வந்து நிறைய விஷயங்கள் நடக்குது. ஸோ அதோட காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி எனக்கும் என்னோடய கருத்தும் அதுதான். நிறைய வந்து நானும் அதான் நினைக்கிறேன். ஏன்னா youtube நேரலையில் அதிகம் ரசிகர்கள் அதிகம் எதிர்பார்ப்பது கவர்ச்சியா கருத்தா அப்படின்னு பார்க்கும்போது கவர்ச்சி தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதனால தான் நம்ம லைவெல்லாம் ரீச் ஆகலையே, அதுதான் மேட்ரு. சரிதானே? கவர்ச்சி அப்படின்றாரு முகேஷ். Super super bro. அதை தான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா கவர்ச்சி அப்படி இல்லை கருத்து அப்படின்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்திருப்பாங்க. நம்ம லைவெல்லாம் ஓடி இருக்கோம், ஓன்னு ஓடி இருக்கோம், எங்கேயோ போயிருக்கோம். என்னடா இது நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லை, என்னத்தை பாச்சு யூடியூப் போகிற லைவுக்கு போடுறது அப்படின்ட்டு நம்ம ஏதோ பிளான் பண்ணி ஏதோ ஒன்று போட்டுருக்கோம். சரிங்களா? ஸோ ஆனால் யூடியூப் நேரலையில் ரசிகர்கள் அதிகம் விரும்புவது கவர்ச்சியா அல்லது கருத்தா அப்படின்னு கேட்கும் போது நம்ம மூர்த்தி ப்ரோ சொல்லியிருக்காரு கவர்ச்சி அப்படின்னு. எனக்கும் அதே கருத்து தான் நானும் தெரிவிக்கலான்னு பார்க்குறேன், கவர்ச்சி அப்படின்னு. சரி, ஏன்னா இல்லாத விஷயத்தை வச்சு இருக்கிற மாதிரி காட்டி வந்து போடுறது தான் லைவ். சரிங்களா? நிறைய பேர் வந்து இல்லாத விஷயத்தை வந்து பில்டப் பண்ணி போட்டு நிறைய லைவில் நிறைய ரீச் ஆகுது. சரிங்களா? ஸோ நம்மக்கிட்ட இருக்கிறத இருக்கிற மாதிரி தான் காட்டுறோமே தவிர நமக்கு இல்லாததையும் தெரியல, நம்மக்கிட்ட அந்த கவர்ச்சி கவர்ச்சியெல்லாம் நம்ம எப்படி காட்டுறதுன்னு தெரியலன்னா நம்ம நம்மக்கிட்ட கவர்ச்சி காட்டினா வந்து காரி துப்புறாங்க, என்னடா இது அப்படின்னு. ஸோ அதனால் உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj. நம்ம லைவில் இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரசிகர்கள் யூடியூப் நண்பர்கள் அதிகம் விரும்புவது கவர்ச்சியா அல்லது கருத்தா அப்படின்றது தான் நம்ம டாபிக். இன்னைக்கு டாப்பிக்கில் நம்ம முதல் முறையாக நம்ம முகேஷ், அதாவது நம்ம மூர்த்தி ப்ரோ வந்திருக்காரு, புல்லட் மூர்த்தி மூர்த்தி ப்ரோ வந்திருக்காரு. கவர்ச்சி அப்படின்னு ப பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ லைவில் இருக்க நண்பர்கள்லாம் வாங்க, உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். என்ன அப்படின்னா, யூடியூப் நேரலையில் அதிகம் ரசிகர்கள் விரும்புவது கவர்ச்சியா அல்லது கருத்தா, இதுதான் டாபிக் இன்றைக்கி. இல்லை உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj. அதுதான் நமக்கு இருந்ததான நம்ம எதாவது போட்டு என்னத்துக்கு வியூவர்ஸ் அள்ளி இருப்போமே, கவர்ச்சி காட்டி காட்டணும்னு சொல்லியிருந்தா என்ன அது அது எந்த நம்ம நம்ம எப்படி கவர்ச்சி காட்டுறதுன்னு நமக்கு தெரியல. ஸோ அதனால் ஓடிட்டு இருக்கோம். ஸோ வாங்க, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj. நம்ம லைவில் இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் நேயர்கள் அதிகம் விரும்புவது கவர்ச்சியா அல்லது கருத்தா அப்படின்னு பார்க்க அப்படின்னு பதிவு டாபிக் வச்சுருக்கோம். ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. இது உங்கள் chennai varatharaj. நம்ம லைவில் இன்னைக்கு சரிங்களா? நம்ம லைவில் இன்னைக்கு என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் நேயர்கள் அதிகம் விரும்புவது கருத்தா அல்லது கவர்ச்சியா, இதுதான் வந்து டாபிக்கு. உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj. சின்ன பொண்ணு கேளம்மா, காதல் செய்த கோலம்மா, உள்ளுணர்ந்து பாடுகிறேன் உன் நினைவால் தானம்மா.
வணக்கம் நண்பர்களே, வணக்கம். உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு டாபிக் வச்சுருக்கோம். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வச்ச டாபிக் தான் இன்றைக்கி. நேற்று நம்ம லைவ் போடல அப்படின்றதால நேற்று வச்ச டாப்பிக்கை இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கோம். என்ன காரணம் அப்படின்னீங்கன்னா, youtube நேரலையில் நண்பர்கள் அதிகம் விரும்புவது கவர்ச்சியா அல்லது கருத்தா? இதுதான் டாபிக் இன்றைக்கி, சரிங்களா? உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்க. எனக்கு தூக்கம் வந்துச்சு, பட் இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ உங்களை எல்லாரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து youtube நேரலையில் நண்பர்கள் அதிகம் விரும்புவது கவர்ச்சியா அல்லது கருத்தா? இதுதான் டாபிக்கு. உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். ஏன்னா நம்ம லைவில் இன்றைக்கி என்ன டாபிக்னா, youtube நேயர்கள் அதிகம் விரும்புவது கவர்ச்சியா அல்லது கருத்தா? இதுதான் டாபிக்கு. எனக்கு தெரிஞ்சு கருத்து அப்படின்ற மாதிரி எதுவும் தெரியல, கவர்ச்சின்ற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நம்ம புல்லட் மூர்த்தி ப்ரோவும் கவர்ச்சி அப்படின்னு இருக்கார். ஸோ என்னோடய கருத்தும் அதுதான் அதுதான் தெரியுது. ஏன்னா கவர்ச்சி அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. நம்மளும் கவர்ச்சியாக இருந்தோம்னா கொஞ்சம் கவர்ச்சி காட்டியிருக்கலாம், கவர்ச்சி காட்டி லைக் அள்ளி இருக்கலாம். நமக்கு கவர்ச்சி காட்டினோம்னா காரி துப்புறாங்க, என்னடா காட்டினுக்கிற, என்னடா பண்ணுற அப்படின்னு. ஸோ அதனால் இன்றைக்கி youtube நேரலையில் ரசிகர்கள் அதிகம் விரும்புவது கவர்ச்சியா கருத்தா அப்படின்னு டாபிக் வச்சுருக்கோம். உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. இது உங்கள் chennai varatharaj. நம்ம லைவில் இன்றைக்கி வருத்தப்படாத வரதா சங்கத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். சரிங்களா? மரம் போல இருந்த மண் மேல விழுந்த மறந்தாயே ஊர் ஜனத்தை, நாங்க மறப்போமா உன் முகத்தை. வணக்கம் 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 நண்பர்களே. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்பது உங்கள் chennai varatharaj. நம்ம லைவ்ல என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, youtube நேரலையில் ரசிகர்கள் அதிகம் எதிர்பார்ப்பது கவர்ச்சியா, அதிகம் விரும்புவது கவர்ச்சியா அல்லது கருத்தா? இதுதான் டாபிக்கு. உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்பதை மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. இன்னைக்கு சண்டே, அதனால சொல்லாம கொல்லாம போயிட்டியே அந்த வானத்துல. சரி, ஒரு அரை மணி நேரமாக லைவ் போடும், தூக்கமாக வருது எனக்கு. சரிங்களா? கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரம் லைவாவது போட்டு முடிச்சிடலாம். ஓகே, நம்ம லைவில் இருக்க எல்லா நண்பர்களும் தயவு செஞ்சு வந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன காரணம் அப்படின்னா, இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் நேயர்கள் அதிகம் விரும்புவது கவர்ச்சியா அல்லது கருத்தா, இதுதான் டாபிக்கு. உங்கள் பிரபாகரன் வணக்கம் வணக்கம். தலை வருது வருதா? வருது, வரட்டும் வரட்டும். வாங்க வாங்க பிரபாகரன் ப்ரோ, welcome welcome. வணக்கம் வணக்கம் தலைவரே, வாங்க வாங்க, welcome. Sridhar hi மாமா, சாப்பிட்டீங்களா? மழை எப்படி இருக்குது? மழை செம்மையாக இருக்குதுமா. மழை எப்படி இருக்குது? மழை வேறு லெவலில் போகுது. ஸோ welcome welcome, வாங்க. இன்றைக்கி வந்து ஒரு அரை மணி நேரம் லைவாவது போட்டு முடிச்சிடலான்னு ஒரு ஐடியா. என்ன அப்படின்னா, லைவ் போட்டவொடனே எனக்கு தூக்கம் வந்துச்சு. தூக்கம் சொக்கி சொக்கி வந்தேன். சரி பரவாயில்ல, ஒரு அரை மணி நேரமாவது லைவ் போட்டு போகலாம் அப்படின்னு தான் வந்திருக்கேன். இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் நேரலையில் நண்பர்கள் அதிகம் எதிர்பார்ப்பது, யூடியூப் நேரலையில் ரசிகர்கள் அதிகம் எதிர்பார்ப்பது கவர்ச்சியா அல்லது கருத்தா, இதுதான் டாபிக்கு. ஐயோ, தப்பாக மெசேஜ் பண்ணால் கூட கரெக்டாக படிக்கணும், அதுதான் தலைவரோட வேலை. நான் தான் கரெக்டாக படிச்சுட்டேன், நான் கரெக்டாக படிச்சுட்டேன், நீங்கள் தான் டேட் பண்ணிட்டீங்க. தலைவரே, எங்கள் தலைவர் முருகானந்தம் உங்கள் லைவில் வந்தாரா? ஆ வந்தார் வந்தார் ப்ரோ, முருகானந்தம் வந்தார் வந்தார். சூப்பராக பேசினார், வேறு லெவலு உண்மையிலே. முருகானந்தம் முருகானந்தம் ஆமாம் ப்ரோ ஆமாம் ப்ரோ, முருகானந்தம் வந்தார். Comedy channel season comedy C தானே, அவர் பேர் தானே முருகானந்தம். வந்தார் வந்தார், நல்லா பேசினார், சூப்பராக பேசினார் பிரபாகரன் ப்ரோ, வேறு லெவல் உண்மையிலே. நானும் பார்த்தேன். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாங்க நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் சென்னை வரதராஜ். நம்ம லைவில் இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் நேரலையில் நண்பர்கள் அதிகம் விரும்பு விரும்புவது கவர்ச்சியா அல்லது கருத்தா, இதுதான் டாபிக்கு. உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் சென்னை வரதராஜ். நம்ம லைவில் வருத்தப்படாத வரதா சங்கம் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். சூப்பர் தலைவரே, ஓ சூப்பர், ஓகே ஓகே, அவ்வளோதான். நான் பார்த்தேன் பார்த்தேன் ப்ரோ பார்த்தேன் ப்ரோ, சூப்பர் சூப்பர், உண்மையிலே அருமையாக இருந்தது. நல்லா பேசினார், சூப்பராக பேசினார், எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்து. சூப்பர் சூப்பர், உண்மையிலே வேறு லெவல். என்ன அப்படின்னா, நம்ம எல்லாரையும் வந்து நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம், சரிங்களா? நம்ம சேனலுக்கு வர எல்லாரோட லைவும் போய் பார்ப்போம், எல்லாரோட வீடியோவும் பார்ப்போம், எல்லாரோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம், சரிங்களா? எல்லாரோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம், எல்லாரோட லைவும் போய் பார்ப்போம், கமாண்டு லைக் போட்டு தான் வருவோம், ஓகேவா? வாங்க வாங்க, welcome. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்பது உங்கள் சென்னை வரதராஜ். இது உங்கள் இது உங்கள் சென்னை வரதராஜ். நம்ம வருத்தப்படாத வரதா சங்கத்தின் நீங்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து டூ கெதர் போட்டால் மிக சிறப்பாக இருக்கும். ஆமாம் ப்ரோ, வந்து போட்டார், வந்தார், என் கூட என் சேனலில் வந்தார், பேசினார், சூப்பராக இருந்தது, உண்மையிலே அருமை, மகிழ்ச்சியாக இருக்குது. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் சென்னை வரதராஜ். நம்ம லைவில் இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டு போடுற டாபிக் தான் இன்றைக்கி. ஸோ நேற்று வந்து நம்ம வந்து ஒரு விஷயமா போயிருந்தோம். ஸோ அதனால் வந்து லைவ் டுகெதர் போட முடியல, லைவ் டுகெதரில் லைவே போட முடியல. கிரண் ஆப்ரேட்டர் வணக்கம், சாப்பிட்டீங்களா ஆப்ரேட்டர் அப்படின்றாரு செல்லப்பாண்டி. வாங்க செல்லப்பாண்டி ப்ரோ, welcome welcome. உங்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். நான் சாப்பிட்டாச்சு ப்ரோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க செல்லப்பாண்டி ப்ரோ? நான் சூப்பர், நான் வந்து செம்மையாக சாப்பிட்டேன். சாப்பாடு பிரியாணி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நிறைய சாப்பிட்டேன். இன்றைக்கி ஃபுல்லாக டைட்டாக இருந்தது. ஸோ வாங்க வாங்க, அரை மணி நேரம் லைவ் தான் இப்போயும் கொட்டாய கொட்டாயவே வருது எனக்கு, சரிங்களா? ஒரு அரை மணி நேரம் லைவ் தான் போட போகிறோம். ஸோ லைவில் இருக்கவங்க எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் சென்னை வரதராஜ். அது மட்டும் இல்லாமல் மாமாவோட லைவில் போயிருந்தேன் நான், பஞ்சநாதன் மாமாவோட லைவில் போயிருந்தேன். சூப்பர், வேறு லெவலில் அவர். ஸோ செம்ம, வேறு எப்படி சொல்கிறது, அந்தளவுக்கு அருமையாக அருமையாக பேசுகிறாரு அவர், நம்ம பஞ்சநாதன் மாமா. ரொம்ப சிறப்பாக இருந்தது அவர் லைவு. ஸோ அவரும் நம்ம லைவ் டுகெதரில் வந்திருந்தார், வந்து நல்லா பேசினார், ரொம்ப சந்தோஷம். வாங்க, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் சென்னை வரதராஜ். நம்ம லைவில் இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் நேயர்கள் அதிகம் விரும்ப அதி அதிகம் எதிர்பார்ப்பது கவர்ச்சியா அல்லது கருத்தா? இதுதான் வந்து இன்னைக்கு டாபிக்கு. உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் சென்னை வரதராஜ். நம்ம லைவில், சரிங்களா? நம்ம லைவில் உங்கள் சென்னை வரதராஜோட இன்றைக்கி டாபிக் என்னென்னா, தினம் ஒரு டாபிக் வச்சு பேசுவோம். நம்ம நம்ம லைவில் தினம் ஒரு டாபிக், நைட்டு ஒன்பது மணிக்கு சண்டே அப்படின்றதால மட்டும்தான் இன்றைக்கி ஏழரை மணிக்கு லைவு. ஸோ மற்ற நாளில் எல்லாம் இரவு ஒன்பது மணிக்கு தான் லைவு, சரிங்களா? ஸோ அந்த இரவு ஒன்பது மணி லைவில் நம்ம எப்பவுமே ஒரு டாபிக் வச்சு பேசுவோம். நேற்று வந்து ஒரு டாபிக் வச்சோம், அந்த டாபிக் வந்து நேற்று பேச முடியலை. ஸோ அதனால் அதே டாப்பிக்கை இன்றைக்கி வச்சுருக்கோம். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, YouTube நேரலையில் நன் ரசிகர்கள் அதிகம் எதிர்பார்ப்பது கவர்ச்சியா அல்லது கருத்தா? இதான் வந்து டாபிக்கு. உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். அதே போல் உங்கள் எல்லாரும் அன்போடு வந்து நம்ம சேனலில் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? வணக்கம் வணக்கம் நண்பர்களே. இது எதனா சவுண்டு கேட்குதா லைவில்? சவுண்டு கேட்குதுப்பா. வணக்கம் வணக்கம். ஒன்றும் கிடையாது, அது டூ காப்பி ரைட்டுன்னு வந்துடும். திரும்பி நான் இப்போ போடுற வீடியோ டே வேஸ்ட்டாக போய் டேட் பண்ண வேண்டியிருக்கும், அதுதான். ஸோ வணக்கம் வணக்கம் நண்பர்களே. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இது இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, YouTube நேரலையில் நண்பர்கள் ரசிகர்கள் அதிகம் எதிர்பார்ப்பது கவர்ச்சியா அல்லது கருத்தா? இதுதான் இன்னைக்கு டாபிக்கு. உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj. இன்னும் வந்து ஒரு பத்து நிமிஷம் லைவ் தான் போடுமான்னு தெரியல, தூக்கம் தூக்கமாக வந்து இது. ஸோ அதனால் போட்டு போய் நீ ஃபுல்லாக படுத்து தூங்கலான்னு பார்த்தா மழையில் அங்கே போய் இங்கே போ அதை செய் இதை செய்யின்ட்டு நம்மளை அலைய வச்சுட்டாங்க. ஸோ அதனால் வந்து இன்னைக்கு ஃபுல்லாக போயிட்டு வந்து டயர்டாகி போச்சு. அங்கே போ இங்கே போ நானே சுற்றி சுற்றி டயர்டாகி போய் படுத்து வந்துட்டேன். ஸோ ஈவினிங்கில் வந்து ஒரு குளிக்கணும்னு பார்த்தா குளிக்க முடியல. ஸோ அதனால் சரி இப்போ நல்லா தூக்கம் வந்துடுச்சு. ஸோ தூங்கிடலாம் அப்படின்னு பார்க்குறேன். உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறேன். லைவில் இருக்க எல்லா நண்பர்களும் தயவு செஞ்சு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணிவிட்டு ஒரு லைக்கை போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறேன். நீங்கள் என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, YouTube நேரலையில் ரசிகர்கள் அதிகம் எதிர்பார்ப்பது கவர்ச்சியா அல்லது கருத்தா? இதுதான் டாபிக்கு. எனக்கு தெரிஞ்சு கவர்ச்சி அப்படின்னு தான் தெரியுது. ஸோ உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள், சரிங்களா? வா அப்பம்பு கத்தி சண்டையில் அப்பம்புள்ளையா கட்டி போறண்டோம் மாஸ்டர். இப்போ எங்களையனோ ஒட்ட வச்சிட்ட கண்ணீர் அஞ்சலி போஸ்டர். ரத்தினம் மாஸ்டரு ஐயா ரத்தினம் மாஸ்டரு, ரத்தமும் சதையுமா இருந்த ரத்தினம் மாஸ்டரு, வாங்கி வந்த பூமாலதான் ஓ ஐயா வாத்தியாரே ஓ மேலதான்.
வணக்கம் வணக்கம். உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் சென்னை வரதராஜ். இன்னைக்கு லைவில் என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் சென்னை வரதராஜனின் இன்னைக்கு டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் நேரலையில் ரசிகர்கள் அதிகம் எதிர்பார்ப்பது கவர்ச்சியா அல்லது கருத்தா? இதுதான் டாபிக்கு. எனக்கு தெரிஞ்ச எல்லா ரசிகர்களும் எதிர்பார்ப்பது கவர்ச்சி அப்படின்னு தான் தோணுது. ஸோ அதனால தான் வந்து நிறைய பேர் வந்து நம்ம லைவில் வந்தவங்க கூட நிறைய வந்து லேடிஸ் லைவ் நிறைய போகுது, ஹிந்திக்காரங்க லைவ் நிறைய போகுது அப்படின்ட்டு ஓடிடுறானுங்க. கேட்டால் தலைவரை நான் அந்த லைவ் போயிட்டு வரேன் தலைவரை, தலைவரை நான் அந்த லைவ் போயிட்டு வரேன் தலைவரேன். கடைசி வரையும் எனக்கு எந்த லைவ்னே தெரிய மாட்டேங்குது. அப்புறமா தான் பார்த்தா ஒரு நாள் சொல்கிறாங்க, இல்லை தலைவரை லேடிஸ் போடுவாங்க ஹிந்திக்காரங்க, அந்த லைவ் போய் பார்ப்போம் ஜம்முன்னு இருக்கும் அப்படின்னா. ஸோ அது மாதிரி இல்லாமல் உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் சென்னை வரதராஜ். நம்ம லைவில் இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரசிகர்கள் அதிகம் யூடியூப் நேயர்கள் அதிகம் விரும்புவது கவர்ச்சியா அல்லது கருத்தா? இதான் வந்து டாபிக் இன்னைக்கு. உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது நண்பர்களே. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் சென்னை வரதராஜ். சரிங்களா? நம்ம லைவில் இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிம்பிளாக போடுவோம். முதல்ல ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே சிம்பிள் தான் வரும். வணக்கம் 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 நண்பர்களே. என் தலைவன் எப்போவும் தனி வழி தான். ஆமாம், தலைவனோட வழி எப்பவுமே தனி வழி தான். கரெக்டு ராஜநாகம். ஆனால் அதுக்கு தனி வழியில் போனால் கூட ஜெயிலுக்கு போகிறது உரி உரிது. தனி லைவ். ஆமாம், தனி லைவ் தான் ராஜ ராஜநாகம் ப்ரோ. நம்ம எப்பவுமே லைவ் போடணும் போடணும்னு பார்க்குறோம். ஆனால் தனியாகவும் போட முடியல, ஒன்றாவும் போட முடியல. ஆனால் நம்ம லைவ் மட்டும்தான் போடுவோம். ஸோ மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாங்க, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் சென்னை வரதராஜ். நம்ம லைவில் இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வச்ச டாபிக் தான் இன்றைக்கி. ஆனால் நேற்று வச்ச குழம்பு தான் மூச்சு போகுமே தவிர நேற்று வச்ச டாபிக்கெல்லாம் மூச்சு போகாது. ஸோ அதனால் நேற்று வச்ச டாபிக் தான் இன்றைக்கி. என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் நேரலையில் ரசிகர்கள் அதிகம் எதிர்பார்ப்பது கருத்தா கருத்தா அல்லது கவர்ச்சியா? இதுதான் டாபிக் இன்றைக்கி. தனி லைவ் செம்ம. ஆமாம் ராஜநாகம் ப்ரோ, உண்மையிலே வந்து இன்றைக்கி வந்து நேற்று வச்ச டாபிக் தான் இன்றைக்கி. ஸோ என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் நேரலையில் ரசிகர்கள் அதிகம் எதிர்பார்ப்பது கருத்தா அல்லது கவர்ச்சியா? இதுதான் இன்னைக்கு டாபிக்கு. எங்கே தலை இப்படி பேச கற்றுக்கிட்டீங்க அப்படின்ற ராஜநாகம். என்ன பண்ணுறது ராஜநாகம், லைவ் போட்டாலே பேசித்தான் ஆகணும். பேசாமல் லைவ் போட்டால் என்ன தலைவரை ஊமை படமாக ஓடுது அப்படின்றாங்க. பேசிட்டே லைவ் போட்டால் என்ன தலைவரை பேசினே இருக்கிற கத கதன்னுன்றாங்க. ஸோ நீங்கள் தான் வந்து என்னை பாராட்டுறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நமக்கு வந்து நம்மளோட வேலையை எப்போவுமே வந்து நம்ம சிறப்பாக செய்யணும் அப்படின்றது தான் நம்ம நம்மளோட எய்மே. ஸோ நம்ம செய்கிற வேலையை தினமும் நம்மளோட வேலையை வந்து கரெக்டாக பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். இதுதான் வந்து எனக்கும் பிடிக்கும், என்னை சேர்ந்த என் நண்பர்களுக்கும் பிடிக்கும். ஏன்னா வந்து அது அப்படி தான், சரிங்களா? எப்படி அப்படின்னா, ஏழு கட் நட்சத்திரமும் ஒன்று கூடிய ஒருவன், ஏழு கிரகங்களும், அதாவது ஏழு ஆமாம் ஆறு கிரகங்களும் ஆறு கிரகங்களும் ஒன்று கூடிய ஒருவன் சிம்மு இருந்தாலும் பேசலாம், சிம்மு இல்லாமலும் பேசலாம், அது கண்டுக்காத விட்டுரு. ஸோ அந்த மாதிரி. ஸோ வணக்கம் வணக்கம், உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் சென்னை வரதராஜ். நம்ம லைவில் இன்றைக்கி என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் நேரலையில் ரசிகர்கள் அதிகம் எதிர்பார்ப்பது கவர்ச்சியா அல்லது கருத்தா? இதுதான் வந்து டாபிக்கு. உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறேன். வாங்க ராஜநாகம், சாப்பிட்டாச்சா இல்லையா, எப்படி இருக்கீங்க? உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம் நண்பர்களே. இது உங்கள் சென்னை வரதராஜ் நம்ம லைவில், சரிங்களா? அதே மாதிரி நம்ம லைவுக்குன்னு சில கொள்கை கோட்பாடு அதெல்லாம் இருக்குது, சரிங்களா? அதனால் நம்ம லைவில் வந்தோடனே நம்ம சிம்பிள் போட்டோம். அடுத்து வந்து அடுத்து வந்து நம்ம லைவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வந்து நம்ம லைவில் ஒரு பாட்டு இருக்குது, ஓகேவா? நம்ம வருத்தப்படாத வரதா சங்கத்தோட ஃபன் பாட்டு. ஸோ அந்த பாட்டு தான் வந்து எங்கள் சங்கத்தோட நம்ம சங்கத்தோட முக்கிய பாட்டு அது, சரிங்களா? ஸோ அதனால் கண்டிப்பாக அந்த பாட்டையும் பாடுவோம். முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்னாக, அன்பாலே விளங்கி வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்னாக, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்னாக, ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமாடா, ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமாடா. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். நம்ம வந்து இன்றைக்கி நம்ம டாப்பிக்கில் என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, ரசிகர்கள் யூடியூப் நேரலையை ரசிகர்கள் அதிகம் எதிர்பார்ப்பது கவர்ச்சியா கருத்தா அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைக்கி வந்து உண்மையிலே யூடியூப் நேரலையில் அதிகம் ரசிகர்கள் எதிர்பார்ப்பது கவர்ச்சி தான். ஸோ கவர்ச்சி இருந்தால் மட்டும்தான் அந்த இடம் வந்து வியாபாரம் ஆகுது. கவர்ச்சி இல்லைன்னா அந்த இடம் வந்து வியாபாரமே ஆக மாட்டேங்குது, சரிங்களா? நானும் கவர்ச்சியை காட்டலாமான்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். என்னோடய கவர்ச்சியும் காட்டிட்டு வீடியோ போட போகிறேன். Don done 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 அப்படின்னு மியூசிக்கை போட்டு சும்மா ஒரு பாவாடை கட்டிட்டு டான்ஸ் ஆடலாமான்னு பார்க்குறேன். ஸோ வாங்க வாங்க, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj. நம்ம லைவில் இன்றைக்கி என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, youtube நேரலையில் ரசிகர்கள் அதிகம் எதிர்பார்ப்பது கவர்ச்சியா அல்லது கருத்தா, இதுதான் டாப்பிக்கு. ஸோ நம்மளால் வந்து இப்போ வந்து ஒன்றும் முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது. சரியா? நான் அதனால் வந்து நம்ம லைவை வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம youtube நேரலையில் ரசிகர்கள் அதிகம் எதிர்பார்ப்பது கவர்ச்சியா கருத்தா அப்படின்னு பார்க்கும்போது உண்மையிலே வந்து கவர்ச்சி மட்டும்தான் அப்படின்னு தெரியுது. ஸோ நிறைய விஷயங்கள் கவர்ச்சி அப்படின்றத வச்சு மைய மையப்படுத்தி நிறைய விஷயம் ஓடிட்டுருக்கு. சரிங்களா? ஸோ அதனால் நம்ம லைவில் இன்றைக்கி என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, youtube நேரலையில் ரசிகர்கள் அதிகம் எதிர்பார்ப்பது கவர்ச்சியா அல்லது கருத்தா அப்படின்னு பார்க்கும்போது கவர்ச்சி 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 அப்படின்னு தெரியுது. ஸோ அதனால் நான் லைவ் முடிக்கலான்னு இருக்கேன் நண்பர்களே. கரெக்டாக அரை மணி நேரத்தில் லைவை முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்க போகிறேன். எனக்கு ஒன்றும் தெரியல, ஒன்றுமே முடியல, உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி இருக்குது. சரிங்களா? ஸோ ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. Chicken biryani chicken biryani, chicken gravy, chicken sixty five, chilli chicken, அந்த மாதிரி நிறைய ஐட்டத்தை வச்சு நீ சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதில் ஃபுல்லாக சாப்பிட்டதில் ஃபுல்லாக தூக்கமாக வருது. சரிங்களா? ஓகே, மகிழ்ச்சி நண்பர்களே. மீண்டும் உங்களை நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. ராஜநாகம் ப்ரோ, எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். மீண்டும் உங்களை நாளை சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி.